குட் ஆஃப்டர்நூன், வணக்கம். இன்னைக்கு புரட்டாசி மாசம் முதல் சனிக்கிழமை. முதல் சனிக்கிழமையே நம்ம வீட்டுல வந்து தழுக போடலாம் அப்படின்ட்டு எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணியாச்சு. இன்னைக்கு அந்த வீடியோ தான் நீங்க பார்க்க போறீங்க. என் வழக்கம் போலதான் நம்ம ரெடி பண்றது எதுவுமே சார் வீடியோ எடுத்து கொடுக்க மாட்டாரு. வழக்கம் போல நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சதுக்கு அப்புறம் வீடியோ எடுக்கிறதுக்கு மட்டும் கேமரா தூக்கிட்டு வந்துருவாரு.
ஆமா.
என்ன ஸ்பெஷல் அப்படின்னு. ஆஹ் இன்னைக்கு வந்து நான் வழக்கம் போல இன்னைக்கு வந்து நேத்து தான் ஆக்சுவலா நாங்க திருப்பதிக்கு போயிட்டு வந்தோம். அந்த விளாக் வந்து இதுக்கப்புறம் தான் வரும். ஏன்னா இந்த புரட்டாசி சனிக்கிழமை விளாகுக்கு அப்புறம் திருப்பதி விளாக் வரும். அதனால இன்னைக்கு போடலாமா இல்ல மூணாவது சனிக்கிழமை போட்டுடலாமா அப்படின்னு யோசனையா இருந்துச்சு. சரி, அம்பரீஷ் குட்டி ஏதாவது ஹோட்டல்ல வாங்கி தர சொல்லி கேட்பான் நான்வெஜ் ஏதாவது. அதனால ஃபர்ஸ்ட் சனிக்கிழமையே போட்டுட்டோம் அப்படின்னா நம்ம அதுக்கப்புறம் அவன் என்ன கேட்டாலும் நமக்கு அது மனசாட்சிக்கு உறுத்தம் இல்லையா, அதுக்கு முன்னாடி சாப்பிட்டா. அதனால சரி ஓகே அப்படின்ட்டு ஃபர்ஸ்ட் சனிக்கிழமையே தழுக போடலாம் அப்படின்னு இன்னைக்கு காலையில தான் முடிவு பண்ணோம். ஏன்னா நேற்று திருப்பதி போயிட்டு வந்ததுக்கே நைட்டு லெவன் ஓ கிளாக் ஆயிடுச்சு. டயர்டா இருக்குமே அப்படின்னு யோசிச்சோம். சரி பரவாயில்ல போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு அதுவும் எங்க அம்மா இருக்காங்க, அம்மா அப்பா எல்லாம் ஊர்ல இருந்து வந்திருக்காங்க. சரி அவங்க இருக்கும் போதே அம்மா இருக்கும் போதே போட்டுட்டா கொஞ்சம் ஹெல்ப்பா இருக்கும். கொஞ்சம் ஹெல்ப் இல்ல, மொத்த ஹெல்ப் அவங்க தான் பண்ணாங்க. நான் இன்னைக்கு எதுவுமே செய்யல, சாமிக்கு மட்டும் தான் நான் டெக்கரேட் பண்ணேன். சரி அப்படியே வாங்க என்னென்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னு கிச்சன்ல போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சாமி எப்படி டெக்கரேட் பண்ணிருக்கோம்னு பாருங்க வாங்க. விளக்கு எதுவும் ஏத்தல, எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். அம்மாவும் அங்க கிச்சன்ல எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. அம்மா கூட மீனாக்கா வந்து வீடை கிளீன் பண்றது எல்லாமே பண்ணி கொடுத்துட்டாங்க. எல்லாருமே சேர்ந்து ஆஹ் சூப்பரா எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம விளக்கு மட்டும் ஏத்திட்டு எல்லாம் போட்டு சாமிக்கு படைக்க போறோம். ஆஹ் இந்த என்னது பெருமாள் எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இது வந்து நம்ம திருப்பதியில வாங்கின பெருமாள். இது வந்து நம்ம திருப்பதியில திருப்பதி பிளாக்ல வரும். நம்ம திருப்பதி திருப்பதியில வாங்கிட்டு வந்த பெருமாள். ஆஹ் ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. நான் இப்போ ரீசெண்டா நம்ம வீட்டுக்கு வந்து கிருஷ்ண ஜெயந்திக்கு முன்னாடி நாள் கிருஷ்ணர் வந்துட்டாரு. என்னன்னே தெரியலங்க, தானா அமையுது. சத்தியமா எங்களுக்கு வந்து திருப்பதிக்கு மூணு மாசம் முன்னாடி புக் பண்ணும்போது புரட்டாசினும் தெரியாது, புரட்டாசி புரட்டாசி சனிக்கிழமைக்கு முன்னாடி நாளும் தெரியாது. நாங்க வந்து அன்னைக்கு எங்க அம்மா அப்பாக்கு கல்யாண நாள் கல்யாண நாள் அந்த கல்யாண நாள் வந்து ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி வந்திருந்தாலும் நாங்க புக் பண்ணிருப்போம், ரெண்டு மாசம் கழிச்சு வந்திருந்தாலும் புக் பண்ணிருப்போம்.
தொடர்ச்சியா புக் பண்ணது இப்பதான் நைன்டீன்.
அதனால நாங்க அந்த டேட்ல புக் பண்ணணும்னு புக் பண்ணோம். கரெக்டா எங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்கு. அது எப்படின்னே தெரியல. ஆஹ் உண்மையாவே சொல்ல போனா அந்த கடவுளோட பிளஸிங்ஸ் எங்களுக்கு இருக்குன்றத வந்து கொஞ்சமாவது எங்களுக்கு அந்த கடவுளோட பிளஸிங்ஸ் இருக்கிறதால தான் நாங்க இவ்வளவு நாள் வந்து நாங்க எந்த குறையும் இல்லாம சந்தோஷமா இருக்கும். நிறைய பேர் கண் திருஷ்டி எவ்வளவு வயிற்றுச்சல் வந்தாலுமே சந்தோஷமா இருக்கிறதுக்கு காரணம் அந்த கடவுளோட பிளெஸிங்ஸ் கொஞ்சம் இருக்கிறதாலதான். அது எப்படி எனக்கு ப்ரூஃப் ஆகுது அப்படின்னா, கரெக்டா போன வருஷம் கார்த்திகை தீபத்துக்கு முன்னாடி நாள் வந்து நம்ம வீட்டுக்கு இந்த முருகர் சிலை ஆஹ் யதார்த்தமா ஆக்சுவலா அது வாங்குற பிளான் போல, ஆனா அது அதுவும் நம்ம வீட்டுக்கு யதார்த்தமா வந்ததுதான்.
முருகர் வந்து
அதே மாதிரி கிருஷ்ண ஜெயந்திக்கு முன்னாடி நாள் நம்ம ஷாப்பிங் போகும்போது இந்த கிருஷ்ணரை வந்து ஆஹ் நம்ம என்னதான் அதை காசு கொடுத்து வாங்கினாலுமே அதை வா அன்னைக்குதான் வாங்கணும் அப்படிங்கிறது அமையிறது வந்து ஒரு பாக்கியம் தான் இல்லையா?
கிருஷ்ணர் வந்தாரு.
அதே மாதிரி அமைஞ்சது. அதை விட இன்னைக்கு என்னன்னா, இன்னைக்கு வந்து புரட்டாசி முதல் சனிக்கிழமை. ஆஹ் இந்த பெருமாள் வந்து நம்ம வீட்டுக்கு வந்தது ரொம்ப ரொம்ப ஹாப்பி. எப்படி இருக்காரு நம்ம வீட்டு பெருமாள் அப்படின்னு சொல்லுங்க.
அழகா தெரியும்.
அப்படியே உரு அப்படியே இந்த நெஜ பெருமாள் மாதிரியே இருக்கு. அழகா இருக்கு பாக்குறதுக்கு. இங்க இருந்து தூரத்துல இருந்து பார்த்தா ஏதோ உண்மையாலுமே பெருமாள் அங்க நிக்கிற மாதிரியே சூப்பரா இருந்துச்சுங்க அந்த ஸ்டாச்சு.
ஆமா,
அது மண் கூட கிடையாது, மண்ணா இருந்தா கூட உடஞ்சிருமோ அப்படின்னு பயம் இருக்கும்.
ஃபைபர் ஃபைபர்
ஃபைபர் ஒரு மாதிரி அந்த மெட்டல் ஃபைபர்னு ஏதாவது சொல்லுவாங்கல்ல, அந்த ஃபைபர் தான். பொம்மைலாம் வரும் இல்லைங்க, அந்த மாதிரி தான் நமக்கு லைஃப் லாங் வரும். ஆஹ் ரொம்ப அழகா இருந்துச்சு பார்த்ததுமே. சில திருப்பதியிலே போயிட்டு அந்த அந்த இடத்துல வாங்கினா அது ஒரு ஸ்பெஷல் தானே. அதனால இன்னைக்கே வந்து நம்ம அம்மா அப்பாவும் இருக்காங்க, அதனால இன்னைக்கு தழுக போடலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணி எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இப்ப நம்ம விளக்கேத்தி சாமி கும்பிட வேண்டியதான். சரி, கிச்சன்ல போயிட்டு என்னென்ன பண்ணிருக்கோம்னு பார்த்தோம்.
இருக்கா? அவங்க பாரு எப்படி குளிச்சே குளிச்சிட்டாங்க.
நான் மேக்கப் பண்ணிருக்கேனா? என்ன பார்த்தா மேக்கப் நான் மேக்கப்லாம் பண்ணலங்க.
ரெண்டாவது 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 குளிக்கிறாங்க கிச்சன்ல.
ஆக்சுவலா வந்து இன்னைக்கு தழுக போடலாம் அப்படின்னு சொன்னதே வந்து எங்க அம்மா தான். ஏன்னா நான் இருக்கும் போதே போட்டுறேன், அப்புறம் நீ மட்டும் தானே தனியா செய்யணும், இன்னைக்கே போட்டுடு அப்படின்னு எங்க அம்மா சொன்னதால எங்க அம்மா அவங்கதான் எல்லா வேலையும் செஞ்சாங்கன்றதுக்கு அடையாளமா நான் ஃப்ரெஷ்ஷா இருக்கும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். இன்னைக்கு நான் எதுவுமே செய்யல. அவங்க எவ்வளவு நனைஞ்சிருக்காங்க பாருங்க, அப்படியே ட்ரெஸ்ஸே நனைஞ்சிருச்சு.
காஞ்சி போச்சு பாவம்.
வா எங்க கிச்சன். எங்க அம்மா கேக்குறாங்க, எப்படிதான் இந்த கிச்சன்ல நீ வேலை செய்யறேன்னே எனக்கு தெரியல, அதுவும் இந்த லைட்ஸ் எல்லாம் போட்டா ரொம்ப வேர்க்குது இல்லம்மா.
ஆமா ஆமா.
அவங்களே அவங்களே கேட்பாங்க, எங்க வீடே பரவாயில்ல போல இருக்கு, இங்க மோசமா இருக்கு, நிக்கவே முடியல அப்படின்னு.
ம், வழி கொஞ்சம் அனல் தான் அது.
ஆமா, ஆனா இந்த லைட்ல நின்னுட்டு நம்ம ட்ரெஸ்ஸும் பண்ணிக்கிட்டு வீடியோவும் ஷூட் பண்ணோம், டென்ஷன் ஆயிருங்க. இருந்தாலும் நம்ம வந்து ஏதோ ஒண்ணு ஏதோ ஒண்ணு சாதிக்கணும் அப்படின்னு தான் ஓடிட்டு இருக்கோம். அதனால அது வந்து பெருசா தெரியாது. சரி ஓகே, ரொம்ப வளவலன்னு பேசணும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் பண்ணிருக்கோம் அப்படின்னு பாத்துருவோமா?
ம்
இப்படியே வந்து லைவாவே காமிங்க. உருளைக்கிழங்கு சிப்ஸ், உருளைக்கிழங்கு வீட்லயே போடுறாங்க உருளைக்கிழங்கு சிப்ஸ்.
சார். ம்,
அம்பரீஷ் குட்டிக்கு ரொம்ப பிடிக்கும். அம்பரீஷ் குட்டிக்கு சிப்ஸ்னா ரொம்ப பிடிக்குங்க. அதை மட்டும் தான் அவன் சாப்பிடுவான். ஸ்கூலுக்கு வந்தாலும் ஸ்நாக்ஸுக்கு அதை தான் கேட்பான். வீட்டுல போர் அடிச்சாலும் அந்த சிப்ஸ் தான் கேட்பான். வேற எதுவுமே கேட்க மாட்டாங்க.
ஸ்வீட்லாம் அதிகமா ஸ்வீட்லாம் லைக் பண்ணவே மாட்டான்.
இது வேணும் அது வேணும் எதுவுமே கேட்க மாட்டான். நீங்க பீஸா பர்கரே கொடுத்தா கூட சாப்பிட மாட்டான்.
அதுவும் நாங்க பாக்கெட் வாங்கி தர மாட்டோம். இந்த மாதிரி போடுற ஃப்ரெஷ்ஷான கடையில் தான் டெய்லியே போடுவாங்க.
உம் இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான போ அன்னைக்கு அன்னைக்கு ஏன்னா கடை பக்கத்துல இருக்கிறதால ஃப்ரெஷ்ஷா போடுறது நமக்கு தெரியும். அன்னைக்கு தான் போய் வாங்கிட்டு வருவாங்க. அதனால சரி இன்னைக்கு ஆஹ் இந்த இன்னைக்கு வெரைட்டி ரைஸ் தானே நம்ம பண்ணிருக்கோம் தளிகை போறதால.
ஆமா ஆமா,
அந்த வெரைட்டி ரைஸ்க்கு இந்த சிப்ஸ் வந்து நல்லா இருக்கும். பொரியலா பண்றதை விட இந்த ஆமா பொரியலா பண்ணி சாப்பிடறத விட இந்த மாதிரி சிப்ஸ் போட்டா அந்த கிறிஸ்பியா கடிச்சிக்கிறதுக்கு நல்லா இருக்கும்.
எல்லாத்துக்குமே மேட்ச் ஆயிடும். அஞ்சு அஞ்சு வெரைட்டி ரைஸுமே மேட்ச் ஆயிடும்.
அதனால சிப்ஸ் அம்மாவே சரி நான் போட்டுறேன், கடையில எதுக்கு வாங்க போறீங்க அப்படின்னு கேட்டாங்க. சரி ஓகே உங்களுக்கு விருப்பம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் போடலாம் போடுங்கன்னு சொல்லிட்டேன். சரி என்னென்ன செஞ்சிருக்காங்கன்னு பாப்போமா?
ம், மேல மசாலா இருக்கே.
ஆஹ் மசால் வடை நாளைக்கு வந்து, ஐயோ இன்னும் வராதுங்க, நாளைக்கு தாங்க இதை விட பெரிய ஜாஸ்தியான வேலை. நாளைக்கு வந்து மகாலய அமாவாசை.
ஆமா,
நாளைக்கு வந்து எங்க மாமனார் வருவாரு, மாமனாருக்கு அம்மா வருவாங்க, அவங்களுக்கு அப்பா வருவாங்க, எல்லாரும் வருவாங்க நாளைக்கு எங்க வீட்டுக்கு. அதனால நாளைக்கு அவங்களுக்கு எல்லாம் வந்து பெருசா அவங்க குடிச்சதெல்லாம் பண்ணணும். அதனால இன்னைக்கு வந்து ஆஹ் மருமகனுக்காக இப்பவும் சொல்றேன், மருமகனுக்கு மசால் வடை தான் பிடிக்கும் அப்படின்றதுக்காக மசால் வடை போட்டிருக்காங்க. சரி நாளைக்கு மெது வடை போட்டுக்கலாம் அமாவாசைக்கு அப்படின்ட்டு இன்னைக்கு மசால் வடை மட்டும் போட்டாச்சு. ஏன்னா மறுபடியும் நாளைக்கு செய்யணும், இன்னைக்கும் செஞ்சா போர் அடிச்சிடும். அதனால இதை மட்டும் செஞ்சாச்சு. அதுக்கப்புறம் அப்படியே நான் கீழே காமிக்கிறேன். என்னாச்சு?
சக்கரை பொங்கல். சக்கரை பொங்கல் வந்து கொஞ்சம் அப்படியே நல்லா வெந்துருச்சு. நான் தான் விசில் நல்லா ஒரு ரெண்டு விசில் எக்ஸ்ட்ராவே விடுங்கன்னு சொன்னேன். அது அப்படியே நல்லா வெந்துருச்சு, சூப்பரா இருக்கும் சக்கரை பொங்கல். அப்புறம் இது வந்து தேங்காய் சாதம். அப்புறம் இது லெமன் சாதம், புளி சாதம், தயிர் சாதம். இது வந்து கொஞ்சமா புளி சாதம் மிச்சமா இருக்குன்னு சொல்லிட்டு சின்ன கப்ல வச்சிருக்காங்க.
எக்ஸ்ட்ரா
இந்த பக்கம் வந்து காமிங்க, சுண்டலும் வேக வச்சு வச்சாச்சு.
சார்
சுண்டல் வந்து ஆக்சுவலா வீட்டுல காலி ஆயிடுச்சு. நான் தழுக போற பிளான் இருந்துச்சுன்னா முன்னாடியே வாங்கி வச்சிருப்பேன். திடீர்னு இன்னைக்கு காலையில டிசைட் பண்ணதால பட்டு பட்டுன்னு அந்நேரத்துக்கு ஓடி போய் சுண்டல் வாங்கிட்டு வந்து சுடுதண்ணில போட்டு ஊற வச்சு பரவாயில்ல நான் அந்த அளவுக்கு ஊறிடுச்சு. அதனால தான் அதை லாஸ்டா செய்யறாங்க, நல்லா ஊறணும்ல அதுக்காக. எங்க அம்மா வீட்டுல எல்லாம் வந்து புரட்டாசி சளிக்கு வந்து இது அப்பெல்லாம் வந்து நான்வெஜ் எல்லாம் எதிர்பார்க்க மாட்டாங்க. மூணாவது சனிக்கிழமை அந்த மாசம் ஃபுல்லாவே செய்ய மாட்டோம் தானேமா, மாசம் ஃபுல்லாவே செய்ய மாட்டோம். ஆனா அப்பெல்லாம் தெரியாது. இப்பதான் நம்மளால நம் எங்க ஆத்துக்காரால முதல்ல இருக்க முடியல.
பழகிடுச்சு.
சரி அவரு சாப்பிட்டாலுமே அது எல்லாரும் சாப்பிட்ட கணக்கு தானே அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் செஞ்சாச்சு. எங்க அம்மா வீட்டெல்லாம் புரட்டாசிக்கு வந்து இந்த வெரைட்டி ரைஸ் பண்ண மாட்டாங்க. சாம்பார், ரசம், வடை, பாயசம் எல்லாத்துக்கும் அதுதான். ஏன்னா இதெல்லாம் சாப்பிட்ட சாப்பிட்ட மாதிரி இருக்காதுன்னு சொல்லிட்டு அப்போல இருந்து அப்படியே பண்ணுவாங்க. பட் எங்க மாமியார் வீட்டுல இப்படிதான் பண்ணுவாங்க. தளிகை இது தழுக போறது அப்படின்னாலே வெரைட்டி ரைஸ் தான் பண்ணுவாங்க. நாளைக்கு அமாவாசை, அதுக்கு வந்து உம் வெங்காயமே போடாம சமைக்கணும். சாம்பார் வச்சாலும் வெங்காயம் போடக்கூடாது, பொரியல் பண்ணாலும் வெங்காயம் போடக்கூடாது. வெங்காயமே போடாத நாளைக்கு செய்யணும். அது வந்து நாளைக்கு வீடியோல நான் என்னென்ன பண்ணுவோன்றதெல்லாம் நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம். நிறைய விஷயம் போட்டு ரெண்டு வருஷம் வீடியோ போட்டிருக்கோம்.
ஆமா
நாளைக்கும் அது என்னென்ன பண்றோன்றது அது நாளைக்கு காமிக்கிறேன். சரி ஓகே, இன்னைக்கு இதுதான் ஸ்பெஷல். நான் வந்து பெருமாளை வந்து லாஸ்ட் டைம் வந்து பெருமாள் மாதிரியே நம்ம பண்ணோம் தெரியுங்களா, தளிகை அந்த கிரீடம் வச்சு அது எல்லாம் எனக்கு பெருனா பெருமாள் மாதிரி இல்லம்மா, திருஷ்டி பொம்மை மாதிரி இருக்குமா அப்படின்லாம் நிறைய கமெண்ட் வந்துச்சு.
ஆமா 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 ஆமா
அந்த ஆனா அப்படி கமெண்ட் பண்ணதாலே அந்த வீடியோ வந்து டூ டூ மில்லியன் வியூஸ் போயிடுச்சு அது.
அவ்வளவு வருஷம் பண்ணல, ட்ரெண்ட் ஆயிடுச்சு.
ஆனா இந்த வருஷம் அது பண்ணலாம்னு பார்த்தா கொஞ்சம் சோம்பேறியா இருக்குங்க.
வேண்டாம்.
இன்னும் அதை டெக்கரேட் பண்ணணும் ஃபுல்லா, அது ஒரு மாதிரி கச்ச கச்சன்னு ஆயிடும். சரி வேண்டாம், அப்படி சாப்பிடலாம் நார்மலா. ஆஹ் வெளில போயிட்டு வந்து எனக்கு இன்னும் சுத்தமா டயர்டே போகலங்க.
ஆமா,
அந்த கால் என்னோத்தத்துல இருந்து குதிக்கால். ஆனா கோயிலுக்கு போயிட்டு வந்து அப்படி வலின்னு சொல்லக்கூடாது, இருந்தாலும் நான் வீடியோக்காக சொல்றேன். அதனால இந்த வருஷம் வந்து எனக்கு டயர்டா இருக்கு, டயர்டா இருக்கு.
உனக்கு அதுக்கு முன்னாடியே வலி. ம்
அதனால நம்ம அப்படியே இலையில வச்சுட்டு சாமிக்கு படைக்கலாம், ஓகேவா?
சரி, எல்லாம் வச்சுட்டு பார்ப்போம். ம்
இதுக்கப்புறம் வந்து நம்ம சாமிக்கு படைச்சிட்டு இன்னைக்கு வந்து எங்க அப்பா வந்து எப்பவுமே பெருமாள் பக்தர். ஏன்னா எங்க வீட்டு பக்கத்துல பெருமாள் கோயில் இருக்கு, நீங்க பாத்திருப்பீங்க. சனிக்கிழமைனா பெருமாள் கோயில் காலையிலயோ நைட்டோ போகாம இருக்கவே மாட்டாரு. சரி இங்க வந்து இன்னைக்கு நம்ம வீட்டுல யதார்த்தமா ஒரு இருக்கிறதால ஒரு கோயிலுக்கு கூட்டு போயிட்டு வரலாம் அப்படின்னு ஒரு ஆசை. நம்ம ஈசிஆர்ல ஒரு கோயில் இருக்கு, மத்திய பெருமாள் கோயில். அந்த கோயிலுக்கு எங்க அப்பா அம்மாவும் பார்த்தது இல்ல, எங்க அத்தையுமே பார்த்தது இல்ல. ஒரு தடவை நாங்க ரெண்டு பேர் தான் போயிட்டு வந்தோம்னு நினைக்கிறேன். அந்த கோயில் ஒரு டூ இயர்ஸ் முன்னாடி போனோம்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா சும்மா ஓப்பன் பண்ண டைம்ல, புதுசு டைம்ல
போனோம். அதுக்கப்புறம் இவங்க யாருமே கூட்டு போய் காமிச்சது இல்ல. சரி இன்னைக்கு அதை கூட்டு போய் காமிச்சோம்னா அவங்களும் கொஞ்சம் ஹாப்பியா இருப்பாங்க. சனிக்கிழமை பெருமாளை பார்த்த ஒரு ஃபீல். நேற்று திருப்பதி பெருமாளே நாங்க பார்த்துட்டு வந்துட்டோம். இருந்தாலும் இன்னைக்கு வந்து இங்க கூட்டு போயிட்டு வரலாம்.
பக்கத்துலேயே தான் இருக்கு.
ஏன்னா எங்க அப்பா இதுக்கப்புறம் எத்தனை எந்த எத்தனை சனி எத்தனை சனிக்கிழமை கழிச்சு வரப்போறாரோ தெரியாது. சரி கூட்டு போயிட்டு வரலாம் அப்படின்னு ஒரு ஆசை.
சரி ஓகே.
சரி நம்ம சாமி கும்பிட்டுட்டு கோயில் கிளம்புறதெல்லாம் இந்த வீடியோலயே வரும், ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இதோ இதோ, இதோ, எத்தனை வேணும்?
இது இங்க லட்சுமி கேட்கல போடுது, விநாயகர் கேட்கல, கட்டின போடல.
ம் ம் இப்போ இப்போ
ம் வந்தாங்க சுண்டல் வேக வச்சுட்டு
ஏய் அமீஷா, என்ன நான் ஒண்ணும் பாருமா. டேய்
பெருமாளுக்கு வந்து சமைச்சது எல்லாத்தையும் இப்ப நம்ம இலையில வச்சு, பெருமாளுக்கு சாப்பிடாரு இல்லையோ, நம்ம தான் சாப்பிட போறோம். இருந்தாலும் ஆமா, பெருமாளுக்கு வச்சிருவோம்.
காக்காக்கு வைக்கணும்.
ஃபர்ஸ்ட் சுண்டல், புளி சாதம், சக்கரை பொங்கல். ம் போதும். ம் இந்த கட்டி கொடுங்க.
துளசி ரோகன் போடுமா?
அது கொஞ்சம் பெருசு. ஆ போட்டாச்சு போட்டாச்சு.
சக்கரை பொங்கல், சக்கரை பொங்கல் சும்மா ரவுண்டு
துளசி சக்கரை பொங்கல் எதுக்கு போடுறது?
அது தண்ணியில போட்டாச்சு, தண்ணியில போட்டோமா?
ஐயோ போடுவாங்க. போதும்ல.
ஆ கற்பூரம் பாருங்க.
ம்
நல்லா முடிஞ்சுதா?
ஆ ம் எல்லாம் முடிஞ்சிச்சு.
நல்லா முடிஞ்சிச்சு.
பெருமாள் சாப்பிட்ட உடனே நம்ம சாப்பிட வேண்டியதான் சாமி கும்பிட்டுட்டு.
விரதம் வேற இல்லை இல்லைங்களா? விரதம்.
ஆமா, எங்க அப்பாவெல்லாம் சாப்பிடல, எல்லாருமே விரதம் தான், யாருமே சாப்பிடல.
நான் மட்டும் தான் கஞ்சி குடிச்சேன் ஒரு கிளாஸ்.
அது அது இருக்கு, யாருமே சாப்பிடல, எல்லாரும் விரதம் தான்.
கத்தி இருக்குதா?
இல்ல நான் அந்த இதுலயே உடைச்சிப்பேன், கல்லுலயே உடைச்சிருவேன், கத்திலாம் இல்ல.
இல்ல தேங்காய் வருஷம் போ. வெளியவா?
காட்டு மணி ஆட்டுறேன். கோவிந்தா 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 கோவிந்தா.
கோவிந்தா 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 கோவிந்தா
கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணர் காட்டுங்க மேல, இங்க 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 மேல.
கோவிந்தா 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 கோவிந்தா.
கோவிந்தா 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 அப்படி ஏழு கொண்டலா ஏத்தி கொடுக்கு. கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. அம்பரீஷ் என்னமா இங்க எல்லாம் கோவிந்தா கோவிந்தா, நேற்று திருப்பதியில கோவிந்தா கோவிந்தாங்கிறாங்க அப்படின்னு கேக்குறேன்.
ம்.
தண்ணி வச்சிருக்கோம், துளசி தண்ணி. இந்த விளக்க கொஞ்சம் திரிய வேண்டும். நான் காமிச்சிருக்கேன்.
பண்ணுங்க வாங்க.
அப்படியே காமிச்சிருங்க.
இல்லைங்க, நீங்க
வியூதி வைக்கிறாங்க.
இதோ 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 அதுல இதுல வச்சிருக்கேன்.
இதோ இருக்கு, இதோ இருக்கு, இதோ இருக்கு.
இதோ இதுல இதோ இதோ இல்ல குங்குமம் இங்க இருக்கு.
தெரியல, அது வெள்ளையா இருக்க பார்த்து வெள்ளையா இருக்க தெரியல.
ம் இதோ இதோ இதோ
அதுல தெரியுது. இந்தா. கீழே ஏய் வாடா, வா.
வா வா.
ஓடி ஓடி ஓடி. ஐயோ பெருமாள் கூட வா.
இந்த வருஷம் வந்து எங்க வீட்டு பெருமாள் ரொம்ப அதிர்ஷ்டசாலி. ஏன் சொல்லுங்க? நாங்க செஞ்சது மட்டும் இல்லாம அவருக்கு பிடிச்ச திருப்பதி லட்டோட இன்னைக்கு சாப்பிடுறாரு. அது வந்து ஒரு லக்கி தானே.
ஆமா,
இன்னைக்கு எங்க வீட்டு பெருமாள் வந்து ரொம்ப லக்கி.
திருப்பதி லட்டே வந்துச்சு.
திருப்பதி லட்டோட இன்னைக்கு அவருக்கு சாமிக்கு வச்சிருக்கோம். இங்க பாருங்க லட்டு.
நீ கூடப்பா.
வேற வேற.
அப்படியே அப்படியே வந்து கேமரால எல்லாரும் எடுத்துக்கோங்க.
ம்.
எல்லாரும் எங்க வீட்டு பெருமாளை வந்து பெருமாள் கிட்ட பிளஸிங்ஸை வாங்கிக்கோங்க. நீங்க எடுத்துக்கோங்க. இந்த வீடியோ மூலமா எல்லாரும் வந்து எங்க வீட்டு பெருமாளை பிளஸ் பண்ணிக்கோங்க.
எல்லாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.
அம்பரீஷ்க்கு வச்சு விட்டுருக்கேன்.
எல்லாரும் வளமும்.
ஆமா, நாளைக்கு மாகா நாளைக்கு வந்து மாகாளி அமாவாசை.
ஆமா
அன்னைக்கு வந்து முன்னோர்களோட பிளஸிங்ஸையும் வாங்கிக்கோங்க. அந்த வீடியோவும் நாளைக்கு வரும்.
ஆமா ஆமா.
வாங்க கற்பூரம் வைக்க அம்மா அது மெலிசா வச்சிருக்காங்க.
தீர்த்தம் போடணும்.
ஆமா, பட்டை எவ்வளவு பெருசா போட்ட?
யாரு? அப்பதான் சாமி கும்பிட்ட மாதிரி இருக்கும்.
பட்டை ரொம்ப பெருசா போட்ட.
இன்னைக்கு பாருங்க, எப்பவுமே நான் நல்லா பெரிய கம்மல் மேக்கப்போட இருப்பேன். இன்னைக்கு வந்து மேக்கப் கூட பண்ணல. ஏன்னா நேத்து எல்லாம் போயிட்டு வந்த டயர்டு. அப்படியே எல்லாரும் சிம்பிளா தான் இருக்கும் இன்னைக்கு.
உன் மூக்கில் நல்லா இருக்கு, உன் மூக்குல நல்லா இருக்கு, மூக்குல இருக்கு, மூக்குல இருக்கு.
போய் சாமி கும்பிட்டு வந்தேனே,
பரவாயில்ல,
சரி
சாமி கும்பிட்டு வந்தேனே.
தொண்டையும் சரியாகல, இன்னும் கோல்டு இல்ல, அதனாலதான் வந்து வாய்ஸ் அப்படி இருக்கு.
சரி, போயிட்டு கொஞ்சம் காக்கா கடிச்சிட்டு வரீங்களா?
யா நல்லா எப்ப எழுந்த?
ம்
காக்கா கடிச்சிட்டு வந்து சாப்பிடலாம். ம் சரி,
இப்பதான் எழுந்தியா? குளிச்சிட்டியா?
உட்காருங்க.
உனக்கு என்ன இருக்கணும்?
எல்லாரும் சக்கரை பொங்கல் வடை எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க. என்னடா இப்படி கேமரால கொடுத்து வெறுப்பேத்துறேனே அப்படின்னு நினைக்காதீங்க, வேற வழி இல்ல, அப்படிதான் சொல்லி ஆகணும்.
வாங்க வீட்டுக்கு வாங்க சாப்பிடலாம்.
ஓகே, ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம
சரி நீங்க சாப்பிடுங்க.
சரி, அம்பரீஷ் ஒரே கேமிங் சேனலை வச்சு
எல்லாருமே அர்த்துக்கு போற டைம் வந்துருச்சு. ஆனா ஒரே ஒரு பிரச்சனை என்னன்னா,
ஆமா, தளபதி பேசுறாரு இன்னைக்கு நாகையில, அதை கேட்க விட மாட்டோம்.
எல்லாரையும் அதை கூட கேட்க விட மாட்டேறாங்க எங்களை.
அர்த்துக்கு வராது.
என்னம்மா வேணும்?
ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா அது வந்து
தண்ணியா?
கேட்டாங்க.
இந்த பாலவரத்தோட குவீன் கைஸ், அது வந்து பாத்தீங்கன்னா குவீன் ஆஃப் மான்ஸ்டர்ஸ்ல.
தண்ணியா?
கோயிலுக்கு போலான்னு உங்க வீட்டை வேற நாங்கள் சொல்லிட்டோம். கோயிலுக்கு போலான்னு கிளம்பலான்னு பார்த்தா ஒரே செம்ம பிஸி. எனக்கும் வேலை, சரியான வேலை, கடையிலயும் செம்ம வேலை.
கோவிலுக்கு போறோம் அப்படின்னு நான் முன்னாடி வீடியோல சொல்லிட்டு நம்ம அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு கிளம்பலாம்,
ஆமா, வீட்டுல இருந்தாலும் போன் மேல போன் பண்ணிட்டே இருக்காங்க. இருந்தாலும் கடையில அங்க கூட்டம் குறையில வேலை இருந்துச்சு.
சாப்பிட்டு கிளம்பலான்னு நான் சொன்னேன்.
ஆமா,
நீங்க என்ன பண்ணீங்க? போனவரு வரவே இல்லை.
ஒரு ஃபோர் ஃபோர் தேர்ட்டிக்கு போகலாம்னு நான் சொன்னேன்.
உம்
அதுக்கப்புறம் பார்த்தா எனக்கு செம்ம கடை கடையும் கொஞ்சம் பிஸி ஆயிடுச்சு, போக முடியாத சூழ்நிலை ஆகி போச்சு இன்னைக்கு. சரி, என்ன பண்ண முடியும், இன்னைக்கு பேஷன்ஸ் அதிகமா இருந்தாங்க. சரி, அதனால
நீ நிதானமா இல்ல, உன் கால் தரல பல்ல நேரம் இல்லைங்க ஃபர்ஸ்ட், அப்புறம் வந்து சொல்லுங்க.
அதுக்கு என்ன பண்ண முடியும்,
உம்
அது என்ன பண்ண முடியும், வேலை நிறைய இருந்துச்சு. சரி ஓகே, நம்ம சொன்னா புரிஞ்சுப்பாங்க நம்ம ஆடியன்ஸ்ன்னு சொல்லிட்டு.
நானே கோயிலுக்கு போலான்னு சொல்லிட்டு சாரி கூட மாத்தல.
ம்
கிட்டத்தட்ட ஆறு மணி வரைக்கும் நான் சாரியே மாத்தல.
ம் நாங்க வேற பிளாக்ல வேற சொல்லிட்டோம் வேற, கோயிலுக்கு போறோம் அப்படின்னு சொல்லியாச்சா.
ஆமா, ஆனா நான் காலையில இருந்து எனக்கு செம்ம டயர்ட். அவ்வளவு நேரம் அந்த சாரியை கட்டிட்டு எவ்வளவு நேரம் உட்காந்துருப்பாங்க.
ம் கரெக்டு தான்
அதுக்கப்புறம் எனக்கு டயர்ட் ஆகி போடா அப்படின்னு சொல்லிட்டு கோலால போல அப்படிலாம் கிடையாது.
மேடம். கோவத்துல நான் வீடியோல வரல, நீயே எக்ஸ்பிளைன் பண்ணு.
நான் அதுக்கப்புறம் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டேன்.
சரி ஓகே, சரி மாலை அமாவாசை.
அதுக்கப்புறம் நான் எங்க வீடியோ கண்டினியூ பண்றது? இப்போ டைம் என்ன தெரியுமா? லெவன் ஓ கிளாக்.
ம் அதான் சொல்றேன், லேட் ஆயிடுச்சு, இப்பதான் வந்தேன்.
ஆஹ் இது வரைக்கும் நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணாம உட்காந்துட்டு இருந்தா வீடியோக்காக உட்காந்துருக்க முடியுமாங்க?
கரெக்டு தான்.
சரி, இன்னைக்கு வந்து நம்ம சாமான் ஐயர் ஐயருக்கு கொடுக்க வேண்டியது நமக்கு தேவையானது வெஜிடபிள்ஸ்.
சரி, நாளைக்கு மாலை அமாவாசை விழாக்காவது பார்க்கலாம். ஆமா, ஐயருக்கு ஐயருக்கு கோயிலில் கூடிய ஒரு சாமான், நம்ம வீட்டுக்கு தேவையான வெஜிடபிள்ஸு நாளைக்கு ஃபுல்லா.
இது இதுல வந்து நம்ம வீட்டுக்கு தேவையான தேங்காய், வாழைப்பழம் எல்லாம், இது எல்லாத்தையும் நார்மல் காய்கறி தான்.
ம் ம்
அது பாருங்க, வெண்டைக்காய், கத்திரிக்காய், தக்காளி, முருங்கைக்காய், தேங்காய், அதுக்கப்புறம் இது என்னது வெத்தலை பாக்குன்னு நினைக்கிறேன்.
காய்கறி, கத்திரிக்காய். ஆமா, ஐயருக்கு இதெல்லாம் தட்டில் வச்சு கொடுப்போம் நாளைக்கு. ம் வெத்தலை பாக்கு,
அப்புறம் தோ மாங்காய்.
மாங்காய் எல்லாமே இருக்கும்.
நாளைக்கு
நாளைக்கு கோயிலுக்கு போகும்போது இந்த எள்ளு தேவைப்படும். ஐயர் இதை வச்சு பூஜை பண்ணுவாங்க, அதனால இது தேவைப்படும்.
ம்
அதுக்கு ஊதுவத்தி தேவைப்படும். இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கு.
இதெல்லாம் வந்து அங்க வச்சு பண்ணணுமா?
ஆமா, கோயிலுக்கு வச்சு நாளைக்கு பூஜை.
அதெல்லாம் வந்து நாளைக்கு விளாக்ல கொஞ்சம் எடுங்க, வீடியோ எடுங்க, நாளைக்கு எடுங்க.
கொஞ்சம் எழுதுறேன், கொஞ்சம் எழுதுறேன்.
இதெல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு.
நாளைக்கு விழாவில் பேசிட்டு வரேன். ஆமா,
அதுக்கப்புறம் மெயினா இது வந்து
அப்புறம் ஒரு பேண்ட் ஷர்ட் எடுத்து வச்சிருக்காங்க, அங்க இருக்கு. அது பேண்ட் ஷர்ட் வந்து எங்க அப்பா பேர் சொல்லி நான் போட்டுப்பேன்.
பேண்ட் ஷர்ட் யாருக்கு?
இது வந்து ஆக்சுவலி எங்க தாத்தாக்கு. எங்க தாத்தாக்கு அவர் வேட்டி சட்டை தான் போடுவாரு. அதனால அவர் வேட்டியும் ஷர்ட்டும் வச்சு கும்பிடணும். இது துண்டு துண்டு வேட்டி டவலும் தாத்தா.
ஷர்ட் இல்ல டவல். ஏன்னா உங்க தாத்தா டவல் போட்டு போறா.
ஆமா, இது ரெண்டுத்தையும் வைப்பாங்க. வச்சுட்டு இது கூட ஒரு புடவை மட்டும் வைக்கணும் பாட்டிக்கு.
ஓகே, ஆமா,
ரெண்டு தாத்தாக்கும் சேர்த்து நாளைக்கு சாமி போட போறோம். ஏன்னா எங்க அம்மாவோட அப்பா தான் வந்து என்னை கூட்டிட்டு வந்து இங்க வேலைக்கு விட்டாரு. அதனால வந்து அவரு பண்ணதுனாலதான் எனக்கு இந்த வாழ்க்கை கொஞ்சம் பிரகாசமாச்சுன்னு சொல்லலாம். ஊர்ல நான் சும்மா சுத்திட்டு கிடந்தேன், என்னை கூட்டிட்டு வந்து ஒரு பொறுப்பாளி ஆக்குனாரு அவரு. அதனால அவர் வாழ்க்கையில என்னைக்குமே மறக்கூடாது.
எல்லாரும் சும்மா தாங்க சுத்துவாங்க காசு கொடுத்துட்டாங்க சுத்துவாங்க.
இல்ல இல்ல இருந்தாலும் அவர் சொல்லுவார், நிறைய அட்வைஸ் பண்ணுவாரு. சின்ன வயசுலயுமே ரொம்ப சப்போர்ட்டிவா இருப்பாரு. ரெண்டு ரூபா ரெண்டு ரூபா கொடுப்பாரு, டெய்லி ரெண்டு ரூபா கொடுப்பாரு.
ம்
நான் ஸ்கூலுக்கு போகும்போது அதை மறக்க மாட்டேன் வாழ்க்கையில. ரெண்டு ரூபா கொடுப்பாரு.
ம்
அவர் இறக்கிறதுக்கு முன்னாடி அஞ்சு ரூபா கொடுத்தாரு. லாஸ்டா ஃபைனல் அஞ்சு அஞ்சு ரூபா கொடுத்தாரு. எனக்கு அஞ்சு ரூபா, வீட்டுல அஞ்சு ரூபா கொடுத்துட்டு அவர் நல்லா பேரம்பேத்தி நல்லா பாசமா இருப்பார். அவருக்கு சேர்த்து சாமி கும்பிடணும் நாளைக்கு நாளைக்கு.
நாளைக்கு வருஷத்துக்கு ஒரு தடவை அவங்க எல்லாம் வந்து நம்ம வீட்டுக்கு வர வச்சு சாமி கும்பிடுறோம்.
ஆமா, எல்லாருக்கும் தனித்தனியா கும்பிடணும்னா வருஷம் ஃபுல்லா நான் அப்பப்போ கும்பிடுற மாதிரி இருக்கும். அதனால மொத்தமா எல்லாரும் சேர்த்து, அதுல எங்க அப்பாவுக்குலாம் அப்பெல்லாம் வந்து டேட் தெரியாது முதல்ல.
ஆமா, இல்ல ஃபர்ஸ்ட் வந்து எல்லாருக்கும் தெவசம் கும்பிடு, தெவசத்துக்கு டேட் தெரியாதவங்க இந்த மாதிரி மகாலய அமாவாசையில கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லது.
மெயினா டேட் தெரியாத வந்தா மாலை அமாவாசை கும்பிடுவாங்க. ஆமா ஆமா, எங்க அப்பாவுக்கு டேட் தெரியாதனால அப்பத்துல இருந்தே மாலை அமாவாசை கொடுக்க ஆரம்பிச்சாங்க.
தெரியாதவங்களுக்கு சொல்றோம். இல்ல டேட் தெரியுமே.
ஆனா அப்புறம் நான் தான் கண்டுபிடிச்சேன், டெத் சர்டிஃபிகேட் வாங்கி நான் கண்டுபிடிச்சிட்டேன் என்னைக்கு இறந்தாருன்றது. ஆனா அப்பெல்லாம் தெரியாது. அதனால எல்லாரும் மாலை அமாவாசையில மொத்தமா கொண்டுருவாங்க, வேற ஒண்ணும் கிடையாது.
சரி, ஓகே.
டேட்ல எழுதி வைக்கல. சரி ஓகே.
இது வந்து நாளைக்கு வந்து அது அப்பா பேரை சொல்லி வருஷத்துக்கு ஒரு தடவை நீங்க ட்ரெஸ் வாங்கிப்பீங்க.
ஆமா சரி ஓகேங்க, ரொம்ப மொக்க போடுறோம், தப்பா நினைக்காதீங்க.
வேர்க்குது. ம்
உங்களில் ஒருவன் நான் மொக்க போடுகிறேன் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.
மீண்டும் நாளை.
சந்திப்போம்.
பாய்.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல பெல் கிளிக் பண்ணுங்க. பாய்.